ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, டெட் எக்ஸாமுக்கான அந்த சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறது எப்படி அதெல்லாம் நம்ம வந்து வீடியோ வந்து போட்டுருந்தோங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு பக்கம் நம்ம பிஓ எக்ஸாமுக்கு ஒரு பக்கம் போட்டுட்ருக்கோம், அது இருக்கட்டும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெட் எக்ஸாமுக்கு இந்த டிஆர்பி வெப்சைட்டில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் டெட்டுக்கு வந்து உங்களோட பாஸ் சர்டிஃபிகேட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குவாலிஃபை ஆன சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. அந்த டவுன்லோட் பண்ணதில் நிறைய பேருக்கு வந்து கரெக்ஷன் சொல்லியிருப்பீங்க. சார் இனிஷியல் கரெக்ஷன் பண்ணணும், இனிஷியல் முன்னால் இருக்குது அதை நான் பின்னால் மாற்றணும், இல்லை பின்னால் இருக்கு முன்னால் மாற்றணும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் தவறாக இருக்குது அப்படின்னா வந்து மேல் ஃபீமேல் வந்து அது தவறாக இருக்கலாம். அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற எதனா வந்து உங்களுக்கு வந்து உங்களோட பர்சனல் டீட்டெயில் வந்து தவறாக இருக்குது, வேற எதனா தவறாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதை சேஞ்ச் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் நம்மளுக்கு இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, டிஆர்பி வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம என்ன பண்ண போறோம், இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள வந்து போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க, எப்பவும் போல ஸோ நீங்கள் மொபைல் யூஸ் பண்றீங்க அப்படின்னா குரோம் ப்ரௌசரோ இல்லை ஏதோ ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ஃபர்ஸ்ட் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணி அதை டெஸ்க்டாப் மோடா மாத்திக்கோங்க. ஓகேங்களா? ஸோ டெஸ்க்டாப் மோடு மாத்தினீங்கன்னா நீங்க சிஸ்டம்ல யூஸ் பண்ற போலே வந்து வந்துடும். சரி, நீங்க சிஸ்டம்ல யூஸ் பண்றீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, நீங்க அப்படியே யூஸ் பண்ணலாம். டேரெக்டா என்ன பண்ணுங்க, இந்த டிஆர்பி வெப்சைட்டுக்குள்ள வந்துருங்க. ஓகேங்களா? ஸோ டிஆர்பி வெப்சைட்டுக்குள்ள வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்க, ஸோ இந்த மாரி வந்து ஒரு ஓப்பனிங் பேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும், மெனு பேஜ். அதில் கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்த பாருங்க, டவுன்லோட் டிஎன் டெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சர்டிபிகேட் அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? அந்த forget user I D, how to apply, அது கீழே வந்தீங்கன்னா இருக்கும் பாருங்க. ஸோ நீங்க என்ன பண்ண போறீங்க, அடுத்து அதை கிளிக் பண்ண போறீங்க. ஓகேங்களா? ஸோ இதை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும், லோட் ஆகிட்டு அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அடுத்த பேஜில் வந்து உங்களுக்கு இந்த வந்து பாருங்க, இந்த registration or roll number, date of birth, உங்களோட date of birth. So registration or roll number. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி என்ன பண்ணியிருப்பீங்க, அந்த டெட் குவாலிஃபைட் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டி அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுற போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த இடத்த போட்டுக்கலாம். உங்களோட டேட் ஆஃப் பர்த் இந்த இடத்த போட்டுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, இந்த கேப்சாவை போட்டுட்டு சைன்இன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சைன்இன் ஆகும். ஸோ சைன்இன் ஆகிட்டு உள்ளே போகுங்க. சைன்இன் ஆகிட்டு உள்ளே போன உடனே இந்த மாதிரி பேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? ஸோ யாரெல்லாம் பாஸ் பண்ணிங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் டேஷ்போர்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ டோட்டல் ஸ்கோர் எவ்வளோ, நீங்கள் குவாலிஃபைடு ஆகிட்டீங்களா போயிட்டீங்களா, இந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே பாருங்க, ரெக்வஸ்ட் சேஞ்ச் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, இதை நீங்க கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த ரெக்வஸ்ட் சேஞ்சை நீங்க கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அடுத்த பேஜ் உங்களுக்கு லோட் ஆகிட்டு ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ கேண்டிடேட்டோட ரெக்வஸ்ட் ஸ்டேட்டஸ் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்க என்ன ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டேட்டஸை நீங்க வந்து என்ன பண்ணிக்கலாம், நீங்க வந்து செக் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நீங்க வந்து ரெக்வஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா இங்க பாருங்க, பர்சனல் இன்ஃபர்மேஷன் அப்டேட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓகேங்களா? ஸோ நீங்க இதுல எதை சேஞ்ச் பண்ண போறீங்க, சேஞ்ச் நேம் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க சேஞ்ச் நேமை டிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட நேம் எல்லாமே அங்க வந்து டைப் பண்ற போல எனபிள் ஆகும். அப்ப நீங்க என்ன பண்ணிக்கலாம், நீங்க அதை நேம் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்து சேஞ்ச் டேட் ஆஃப் பர்த். நீங்க சப்போஸ் உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் தவறா இருக்கு சார், நாங்க டேட் ஆஃப் பர்த் சேஞ்ச் பண்ண போறோம் அப்படின்னா நீங்க எதை டிக் பண்ணீங்க அப்படின்னா என்ன பண்ணும், டேட் ஆஃப் பர்த்துக்கு நேராக வந்து உங்களுக்கு வந்து இங்க டைப் பண்ற போல ஒரு ஆப்ஷன் வரும். நீங்க என்ன பண்ணிக்கலாம், அதை நீங்க டைப் பண்ணி நீங்க வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்ல சார் நான் வந்து போட்டோ சேஞ்ச் பண்ணணும், என்னோட போட்டோ தவறா இருக்கு, இல்ல போட்டோ வராம இருக்கு, போட்டோ தவறுதலா வந்திருக்கு அப்படின்னா போட்டோ சேஞ்ச் பண்ண போறீங்க அப்படின்னா சேஞ்ச் போட்டோ கிளிக் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணலாம், போட்டோவை வந்து நீங்க வந்து என்ன பண்ணிக்கலாம், மாத்திக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபோட்டோ வந்து உங்களுக்கு வந்து கீழே இருக்கும், ஃபோட்டோவை நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ஸோ இந்த ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறதுக்கானது இங்கே இருக்குது. அப்லோட் பண்ணுறதை பற்றி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? இல்லை சார் நான் வந்து ஜெண்டர் வந்து தவறாக இருக்குது, ஃபே மேல் ஃபீமேல் வந்து தவறாக கொடுக்கப்பட்டிருக்கு, அதை மாற்ற போகிறோம் அப்படின்னா இதை மாற்றிக்கலாம். இல்லை நான் எல்லாமே மாற்ற வேண்டியது இருக்குது சார், எல்லாமே தவறாக இருந்தா அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் எல்லாத்தையுமே டிக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இல்லை சார் எனக்கு வந்து நேமும் டேட் ஆஃப் பர்த்தும் தவறாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, நேமும் டேட் ஆஃப் பர்த் இது ரெண்டுத்தையும் டிக் பண்ணி நேமு டேட் ஆஃப் பர்த்தை கரெக்டாக நீங்கள் மாற்றிட்டு, ஆனால் அதுக்கப்புறம் இங்கே தாங்க ரொம்ப முக்கியம், நீங்கள் வந்து ரீசன் கேட்கும். ஓகேங்களா? ஸோ எந்த ரீசனுக்காக ஒரு மூணு ரீசன் கொடுக்கப்பட்டிருக்கு, legal name change, spelling corrections, marriage name change. So இந்த மாதிரி இந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். அதாவது நீங்கள் வந்து ப்ரொஃபைல் ஃபோட்டோ சேஞ்ச் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களோட ஃபோட்டோவை வந்து இந்த இடத்த அப்லோட் பண்ணணும். அந்த ஃபோட்டோ வந்து பாருங்க எந்த பிக்சல் இருக்கணும் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் எவ்வளோ எம்பி அப்படின்றத பற்றி கொடுக்கல. நீங்கள் மேக்ஸிமம் ஒரு குறிப்பிட்ட ஒன் எம்பி அந்த அளவுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து வச்சுக்கோங்க, அப்போ தான் அப்லோட் ஆக ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ். இதுக்கு வேற எதனா சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் கொடுக்க போறீங்க அப்படின்னா, அதாவது நேம் சேஞ்ச் பண்ணிருக்கீங்க, இனிஷியல் சேஞ்ச் பண்ணிருக்கீங்க, இல்லை டேட் ஆஃப் சேஞ்ச் பண்ணிருக்கீங்க, இந்த மாதிரி வந்து ஜெண்டர் சேஞ்ச் பண்ணிருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து அந்த டாக்குமெண்ட்டை இங்கே நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே இது பிடிஎஃபாவோ அல்லது இமேஜா மட்டும்தான் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்லோட் பண்ணலாம். சப்போஸ் தவறுதலாக அப்லோட் பண்ணாலும் டெலிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்லோட் பண்ணிட்டீங்க. இப்போ சப்போஸ் நேம் சேஞ்சுக்காக நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க, உங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணிக்கிங்கன்னு வச்சுங்க. நான் வந்து இன்னமும் நான் வந்து அவ உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் சப்மிட் பண்ண போறேன் அப்படின்னா, இப்போ சப்போஸ் சில பேர் என்ன பண்ணுவாங்க, நேம் சேஞ்ச் இல்லை டேட் ஆஃப் பர்த் சேஞ்சுக்காக தங்களோட மார்க் ஷீட்டை கூட சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, அப்லோட் பண்ணலாம் அப்படின்னா, அப்போ add another document add another document கொடுத்தீங்கன்னா இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்க என்ன பண்ணலாம், அதில் நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட்டை வந்து அப்லோட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதையும் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து எந்த ரெக்வஸ்ட்டுமே ப்ராக்ரஸ் பண்ணல, அதனால no no active request found அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வருது. ஓகேங்களா? எந்த ரெக்வஸ்ட்டும் அவங்க பண்ணாதனால நீங்க வந்து என்ன பண்ணுங்க, அதே போல உங்களுக்கு எதனா கரெக்ஷன் இருந்தா அந்த கரெக்ஷனை நீங்க இங்க கொடுத்துட்டு அதுக்கான ப்ரூஃபுக்காக என்ன பண்ணுங்க, நீங்க வந்து இங்க அந்த சேஞ்சஸ் என்ன பண்றீங்களோ அதுக்கான ப்ரூஃப் நீங்க வந்து இங்க அப்லோட் பண்ணுங்க. ஓகேங்களா? அந்த ப்ரூஃப் இங்க அப்லோட் பண்ணிட்டு இங்க மேல வந்தீங்க அப்படின்னா இந்த இருக்கு பாருங்க, சப்மிட் ரெக்யூஸ்ட் அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ எல்லாமே அப்லோட் பண்ணி முடிச்சிட்டுங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் அப்லோட் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப மஸ்ட். அதனால நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அதுக்கான ப்ரூஃபை நீங்கள் வந்து கரெக்டாக அப்லோட் பண்ணி முடிச்சுட்டு சப்மிட் ரெக்யூஸ்ட் இதை கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஆகும், சப்மிட் ஆகிட்டு அது என்ன ப்ராசஸ் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். அது அவங்க வந்து அதே கரெக்ஷன் பண்ணுற ஆப்ஷன் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, இதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் ரிக்வஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பேமெண்ட் ஆப்ஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? நான் எதுவும் கொடுக்காதனால அது அங்கே போகலை. நான் என்ன கரெக்ஷன் கொடுத்துருந்தா அங்கே வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ சப்மிட் ரிக்வஸ்ட் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் பேமெண்ட் வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த பேமெண்ட்டை நீங்கள் என்ன பண்ணுங்க, டெபிட் கார்டு மேக்ஸிமம் இப்போலாம் டெபிட் கார்டில் வந்து பேமெண்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்ற சில இஷ்யூஸ் இருக்குது. மேக்ஸிமம் நெட் பேங்கிங் மூலமாக பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு என்ன கியூஆர் கோட், ஸோ அங்கேயே சைடில் என்ன கியூஆர் ஆப்ஷன் இருந்துச்சுன்னா கியூஆர் ஓப்பன் பண்ணி கூகுள் பே மூலமாக கியூஆரை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பேமெண்ட் பண்ணி இதை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ நீங்கள் இதை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் கொடுத்த ரெக்வஸ்ட் வந்து கரெக்ஷன் பண்ணி கொடுக்கறதா வந்து டிஆர்பி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து கொஞ்சம் பதட்டமாக இருந்திருப்பீங்க, நம்மளுக்கு இனிஷியல் தப்பாக இருக்குது, டேட் தப்பாக இருக்குது, டேட் ஆஃப் பர்த் தப்பாக இருக்குது, ஜெண்டர் தப்பாக இருக்குது, இல்லை வந்து ஃபோட்டோ மாறி இருக்கு அப்படின்ற சில பேர் அந்த டென்ஷனில் இருந்திருப்பீங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து இந்த வாய்ப்பு வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. சப்போஸ் நீங்கள் அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேல்யூவான டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுங்க. ஸோ இந்த ஆதார் அந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் வந்து தவிர்த்துருங்க. பர்த் சர்டிஃபிகேட்டு, இல்லைன்னா வந்து உங்களோட மார்க் ஷீட்டு, உங்களோட டிசி, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலாம். இல்லை காலேஜ் ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் இதெல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த டேட்டா பர்த்லாம் கொஞ்சம் வந்து இது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆதார் கார்டை விட இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெட்டர் ஆப்ஷனாக வந்து இருக்கும். அதனால அதை அப்லோட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ உங்களோட சேஞ்சஸ் என்னன்னு பார்த்துட்டு அதை சேஞ்ச் பண்ணி கரெக்டாக வந்து ரீசனையும் செலக்ட் பண்ணிட்டு அப்லோட் பண்ணிட்டு கம்ப்ளீட் பண்ணி சப்மிட் பண்ணிட்டு பே பண்ணிடுங்க. Thank you guys. அடுத்த வீடியோ வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பக்கத்தில் பெல் பண்ணி கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. Thank you guys.